ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்கன்னு நம்புகிறேன். இன்றைக்கி வீடியோவில் ஞாயிற்றுக்கிழமை ஃபுல் டே ரொட்டீன் தாங்க காட்டியிருப்பேன். அதை மட்டும் பார்க்க போகிறதில்ல. எங்களால் மகிழ்ச்சியாக இருக்க முடியும் அப்படின்னா உங்களாலையும் மகிழ்ச்சியாக இருக்க முடியும் அப்படிங்கிறத பற்றி தாங்க பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஏன் இப்படி சொல்கிறேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, பண கஷ்டம் எப்போதாவது மாறிடும், ஆனால் மன கஷ்டம் நம் வாழ்க்கையே அழிச்சிரும். நீங்கள் எந்த சூழ்நிலையில் இருந்தாலும் எப்பொழுதும் காக்கப்பட வேண்டியது மனசு மட்டும்தான் அப்படிங்கிறதுக்காகத்தான் ஞாயிற்றுக்கிழமை எந்திரிச்சோனையும் கோலம் போட்டாச்சு. நல்ல தண்ணி வந்துருச்சுங்க, அதுதான் என் பையன் பிடிச்சி வச்சிட்ருக்கான். இது எங்கள் குளிஸ் பால் ஊற்ற சொல்லி கத்திக்கிட்டு இருக்குது. ஞாயிற்றுக்கிழமை அப்படின்னாவே ஒரு ஜாலியான நாள் அப்படின்னு தாங்க சொல்லணும். ஹஸ்பண்ட் குழந்தைங்கன்னு எல்லாரும் வீட்டில் இருக்கிற நாள். துணியெல்லாம் துவைச்சாச்சு. இன்றைக்கி சமையல் வந்து எங்கள் வீட்டுக்காரர் தான் செஞ்சார். எப்போவுமே ஞாயிற்றுக்கிழமையானா வீட்டுக்காரர் தான் சமையல் செய்வார். ஒரு நாள் நாம் ரிலாக்ஸாக சாப்பிட்லாம் அப்படின்ட்டு நானும் நீங்களே சமைங்க அப்படின்னு சொல்லிடுவேன். ஆனால் the Indian kitchen அப்படிங்கிற படத்தில் பார்த்துருப்பீங்க, சமையல் செஞ்சு ஆம்பளைங்க சமையல் செஞ்சு முடிச்சிட்டாங்கன்னா அதுக்கப்புறம் அந்த சமையல் கட்டு எப்படி இருக்குது அப்படிங்கிற மாதிரி காட்டியிருப்பாங்க. அந்த மாதிரி தான் என்னோடய நிலமையும். இருந்தாலும் நம்மளுக்கு ஒரு வேலை மிச்சம் தானே. ஒருத்தர் சமையல் பண்ணி கொடுத்து நம்ம ச உட்காந்து சாப்பிட்றது அப்படிங்கிறது அது வேறு விதமான சந்தோஷந்தான். சாப்பிட்டாச்சு. அதுக்கப்புறம் பாப்பாவும் விளையாடிட்டுருக்குறான். பாருங்கள், அவங்க சமையல் செஞ்சதுக்கப்புறம் அந்த கிச்சன் எப்படி இருக்குதுன்னு பாருங்கள். இது திங்கக்கிழமை காலையில் எடுத்த வீடியோ. சரி வாங்க, நாம் டாபிக் எங்களால் மகிழ்ச்சியாக இருக்க முடியும்னா உங்களாலேயும் முடியும் அப்படின்னு நான் ஏன் சொன்னேன் அப்படின்னா, எங்களுக்கும் பல பிரச்சனைகள்லாம் இருக்குது.
குள்ளே போயிடலாம்.
வீடு கட்டணும். இப்போ கிச்சன்னா கிச்சன் கூடயே சிங்க் இல்லை, அப்படியே வச்சு கழுவுற மாதிரி வெளியில் வந்து தான் கழுவணும். சின்ன குட்டி கிச்சனாக தான் இருக்குது. அப்புறம் வீடு வந்து எங்கள் வீட்டுக்கு வெளியே பார்த்தீங்க அப்படின்னா எல்லாருமே கொஞ்சம் மேலே தான் இருக்கும். எங்களுது வந்து குழி மாதிரி இருக்கும். மழை பெஞ்சுது அப்படின்னா தண்ணி உள்ளே வர மாதிரி தான் இருக்கும். இந்த மாதிரி எங்கள் வீட்டை கொஞ்சம் ஒசத்துற வேலையும் இருக்குது. நாங்கள் வந்து கடன் எதுவும் இல்லாமல் வீடு கட்டணும் அப்படிங்கிறதுல ஒரு நோக்கத்தில் தான் இவ்வளோ நாள் இன்னும் சரி பண்ணாமல் வச்சுருக்குறோம். அடுத்தது எங்களுக்குள்ளேயும் பல பிரச்சனைகள் வரும், கருத்து வேறுபாடுகள்லாம் வரும். அது எல்லாத்து வீட்லேயும் இருக்கிறது தான் இல்லைங்களா? இதையெல்லாமா சொல்லணும் அப்படின்னு கேட்பீங்க. இருந்தாலும் எல்லோரும் மாதிரி தான் நாங்களும் அப்படின்னு சொல்ல வர்றேன். ஏன்னா இந்த வீடியோ பார்த்துட்ருக்கிற நீங்கள் எங்களை விட நல்லா இருந்தாலும் இருக்கலாம், இல்லை எங்களை மாதிரி இல்லாமல் இருந்தாலும் இருக்கலாம். அதுக்காகத்தான் நீங்கள் யாராக இருந்தாலும் எந்த வித மோசமான சூழ்நிலை இருந்தாலும் உங்களை நீங்கள் உங்கள் மனசை நீங்கள் தைரியமாகவும் தன்னம்பிக்கையோடையும் வச்சுக்கோங்க. எந்த சூழ்நிலையில் இருந்தாலும் நம்ம மனசு தான் நம்மளை உயர்த்தக்கூடிய ஒரு ஆயுதம். அதை எப்போவுமே ஸ்ட்ராங்காக வச்சுக்கணும். வச்சுக்க வேண்டியது உங்களோட பொறுப்பு தான். ஏன்னா மனசு தான் எல்லாமே. ஏன் அப்படி சொல்கிறேன் அப்படின்னா, உங்களுக்கு இப்போது தலை சுற்றி கீழே விழு ஒரு பேச்சுக்கு சொல்கிறேன், தலை சுற்றி கீழே விழுந்துட்டீங்கன்னு வைங்க. உடனே உங்களுக்கு என்ன தோணும்? சுகர் ஏதாவது வந்திருக்குமோ அப்படின்னு உங்களுக்கு தோணுது. உடனே நீங்கள் டாக்டர்கிட்ட போகிறீங்க. அங்கே போனால் அவர் எல்லா விதமான டெஸ்ட்டும் செஞ்சு பார்த்துட்டு உங்களுக்கு எந்த விதமான பிரச்சனையும் இல்லை, நீங்கள் நல்லா இருக்கிறீங்க அப்படின்னு சொல்கிறாரு. உடனே உங்களுக்கு எப்படி தோணும்? உங்களுக்குள்ள ஒரு கான்ஃபிடென்ஸ் தன்னை போல் வந்துடும் இல்லையா? அந்த மாதிரி தாங்க நம்ம மனசும். நம்ம மனசை நாம் எப்படி வச்சுருக்கிறோமோ அப்படி தான் நம்ம வாழ்க்கையும் அமையுது. எண்ணம் போல் தான் வாழ்க்கை அப்படின்னு சும்மாவா சொன்னாங்க? எப்போவும் எந்த சூழ்நிலையிலும் தன்னம்பிக்கையோடையும் தைரியத்தையோடையும் இருங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இவ்வளோ நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணி இந்த வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.